இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். சீரான பகடை ஒன்று உருட்டப்படுகிறது. இரட்டை எண் பகடையின் முகத்தில் தோன்ற நிகழ்தகவு. ஸோ டைஸ் வந்து ரோல் பண்றாங்களாம். அதுல ஈவன் நம்பர் விழுக ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. டைஸை ரோல் பண்ணோம் அப்படின்னா ஒன்று விழுகலாம், ரெண்டு விழுகலாம், மூணு விழுகலாம், நாலு விழுகலாம், அஞ்சு விழுகலாம், ஆறு விழுகலாம். ஓகே, மொத்தம் ஆறு சான்ஸ் இருக்கு. மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்கோ அதை டினாமினேட்டர்ல எழுதணும். மொத்தம் ஆறு சான்ஸ் இருக்கு, அதை நான் டினாமினேட்டர்ல எழுதியிருக்கேன். ஈவன் நம்பர் விழுகிறதுக்கான ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஈவன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 2, 4, 6. ஓகே, இந்த மூணு நம்பர் தான் இருக்கு. ஸோ ஈவன் நம்பர் விழுக மொத்தம் மூணு சான்ஸ் இருக்கு. அவங்க கேட்டிருக்கிறதுக்கான சான்ஸை மேலே நியூமரேட்டர்ல எழுதணும், 3. கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்கோ அதை டினாமினேட்டர்ல எழுதணும். நான் 6ன்னு எழுதியிருக்கேன். அவங்க கேட்டிருக்காங்க ஈவன் நம்பர் விழுகிறதுக்கான ப்ராபபிலிட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஈவன் நம்பர் மொத்தம் மூணு நம்பர் இருக்கு. ஸோ அவங்க கேட்டிருக்கிறதுக்கான சான்சஸை நியூமரேட்டர்ல எழுதணும். இதை கிராஸ் பண்ணலாம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமுக்கு 1/2. Thank you for வாட்சிங்.